வருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் சுப மற்றும் சுப கிரக சேர்க்கையால் நல்லதே நினையுங்கள் நல்லதே நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் யோகம் நிறைந்த வாரமாக இந்த நேரம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் புதன் மற்றும் சுக்கரன் இணைந்து மிகவும் வலுவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு சப்தமஸ்தானம் ஆகிய ஏழில் வேற்றிருப்பதால் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாக கூடிய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது

நல்லதே நினையங்கள் நல்லதே நடக்கும் ரெட்டிப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அடுத்த ஏழு நாட்களில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது போது மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது சுப மற்றும் சுப கிரக சேர்க்கையால் பல அதிரடியான நன்மைகள் கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவேதான் இந்த தருணத்தில் சுப கிரகமாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் இணைந்து புத யோகத்தை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன மேசராசியில் இந்த இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக இணைந்து பாதையில் வளம் வருவது சொல்லக்கூடிய வகையில் ரெட்டிப்பு நன்மையும் யோகமும் நிறைந்த ஒரு நேரமாக அமைவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகி உள்ளது ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் பதினான்காம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக குருவுடன் இணைந்து ரிசபராசியில் இங்கு போகிறாரு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய புதன் ஆகிய மூன்று கிரகநிலைகள் மேசராசியில் சஞ்சரித்த நிலையில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறார் சூரியன் சூரியன் உச்ச நிவர்த்தி பெற்று ரிசபராசியில் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் பொதுவாக குரு தனித்து சஞ்சரிப்பதை விட மற்ற கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பது நல்ல பலனையும் முன்னேற்றத்தையும் பெற்று தரும் அதிலும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார் சஞ்சரிக்கக்கூடிய இடம் சுக்கரனின் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது குருவின் பார்வையில் பகை வீடாக இருந்தாலும் கூட சுக்கரனின் பார்வையில் சம கிரகமாக குரு திகழ்கிறார் எனவேதான் பகை வீட்டில் குரு சஞ்சரித்தாலும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக நல்ல பல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது இது ஒரு புறம் நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு கிரக மாறுதலாகவும் நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களில் அமைவதற்கான யோகத்தை மிக வலுவாக உறுதிப்படுத்துகிறது அதே வேளையில் சுப மற்றும் சுப கிரக சேர்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் இயற்கையிலே சுப கிரகமாக உள்ள சுக்கரனும் புதனும் இணைவதன் காரணமாக சுப மற்றும் சுப சேர்க்கையின் காரணமாக புத யோகம் மிக வலுவாக கிடைக்க போகிறது அபசு கிரகங்களாக பாவ கிரகங்களின் சேர்க்கையால் தங்களுடைய செயல்பாட்டை வெளிப்படுத்தினாலும் இயற்கையாகவே சுப கிரகங்கள் தன்மை சுப கிரகங்களின் சேர்க்கையால் வலுவாக வெளிப்பணரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது எனவே புத சுக்கர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை பிரம்மாண்டத்துடன் முடிப்பதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் நுணுப்பமாக கிழிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி அவற்றில் எப்பேற்பட்ட உச்சபட்ச வளர்ச்சியை பெற முடியும் என்பதை கணித்து செயல்படுவதற்கான யோகத்தை புத மற்றும் சுக்கரோகமானது வாரி வழங்குகிறது அது மட்டுமல்லாது சூரியனுடன் குருவும் இணைந்து சஞ்சரிப்பதால் மிக தெளிவாக அனைத்து விதமான பிரச்சனைகளையும் அணுகி அவற்றில் சிறந்த முடிவும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பெறுவதற்கான யோகம் உண்டு குடும்பத்தில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் உச்ச நிவர்த்தி பெற்றிருக்கக்கூடிய வேளையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட பல சந்தித்து வந்த நெருக்கடிகள் வெகுவளவில் குறைவதற்கான இணைந்து இருப்பதால் பல நன்மை நிறைந்த விஷயங்களை எந்த விதமான தடையும் சிக்கலும் சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை மற்ற கிரகநிலைகளின் அமைப்பை பாய்ந்து பார்ப்பதற்கு முன்னதாக இந்த இரண்டு கிரகநிலைகளின் இணைவு பெரிய அளவுல ரெட்டிப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றுகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மட்டுமல்லாது சனி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்ப கும்பராசியில் அமர்ந்திருக்கிறாரங்க குடம் குடமாய் நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது தொழில் வியாபாரம் உத்தியோகம் என பலவற்றில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை விளக்குவதற்கான சூழல் உண்டு சனி திருக்கணிதத்தின்படி தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார் எனவே அவரால் இனி வரக்கூடிய தருணங்கள்ல மிகப்பெரிய அளவுல நன்மை நிறைந்த கிடைப்பதற்கான கிடைக்கிறது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு செவ்வாயுடன் இணைந்து மீனராசியில் குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் வலுவாக சஞ்சரிக்கிற அரங்க ராகு சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்டார் மோட்ச கரகரான கேதுவும் சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார் இந்த இரண்டு கிரக நிலைகளும் பாதிக்கும் மேல் கடந்த இந்த வேளையில் சிரமங்கள் மட்டுமல்லாது நன்மை கிடைப்பதற்கான சூழல் மிக வலுவாக இருக்கக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை மனித வாழ்வுல நிஜ வாழ்வுல நிஜ கிரகங்களின் பங்களிப்பு மிகப்பெரிய அளவுல மாற்றத்தை ஏற்படுத்த கொடுக்க போகிறது ஏனென்றால் கிரகங்களின் இயக்கத்தையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு மிகவும் சாதகமாக மாறக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக அமைய போகிறது எனவே பல நெருக்கடிகள் விலகி நல்ல மாற்றம் சந்திப்பதற்கான யோகம் உண்டு பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் மிக விரைவில் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான மேசராசியில் ராசியில் போகிற அருங்க அதற்கு முன்னதாக குருவின் ஆட்சி வீட்டில் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்ட இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் ஏற்பட்ட தடைகளை தகர்த்தருகிறார் விவசாய துறையில் நெருக்கடிகளை சந்தித்து வந்த சூழ்நிலையில் மாற்றத்தை புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் உட்பட பல மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார் ராகுவை விட்டு விலகும் போது அதீதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிறைந்து பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு இது மட்டுமல்லாது சந்திரன் மிக வலுவாக இந்த தருணத்தில் வளர்பிறை சந்திரனாக வளம் வந்து கொண்டிருக்கிறார் சந்திரனுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் சிம்மம் கன்னி துலாம் ஆகிய இடங்கள்ல சஞ்சரிக்க போகிறாருங்க சந்திரன் வளர்பிறை சந்திரனமாக வளம் வரக்கூடிய இந்த வேளையில் அதிரடியான மாற்றங்களை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் பதினைந்தாம் தேதி பகல் மூன்று இருபத்தி ஐந்து வரை ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கடகராசியில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாறுதலை பெற்று தருகிறார் இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இந்த வாரத்தில் இருக்க குறிப்பாக புதன் மற்றும் சுக்கரனின் இணைவு சுப மற்றும் சுப கிரக சேர்க்கை என்பது குருவுடன் சூரியன் இணைந்தது என்பது ரெட்டிப்பு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக அமைகிறது எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் பல விஷயங்கள் எப்படி அமைகிறது என்று பார்க்கும் போது துலாம் ராசிக்காரர்களுக்கு முழு சுப கிரகமாக குறுக்கக்கூடிய குரு அஷ்டமத்தில் வெற்றிருக்கிறார் அவருடன் முதலும் முடிவும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சுக்கரனும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் மிக வலுவாக சப்தமஸ்தானமாகிய ஏழில் சஞ்சரிப்பதால் புத சுக்ர யோகம் மிக வலுவாக கிடைக்க போகிறது எனவே இந்த தருணத்தில் ரெட்டிப்பு நன்மையும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமையக்கூடிய வாய்ப்பும் யோகமும் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ரன் சன்ம ராசியை பார்வதால் பல படைகள் விலகுகிறது ஏழாம் இடத்தில் அமர்ந்து ஜென்மராசியை சப்தம பார்வையால் புதனுடன் இணைந்து பார்க்கிறாரங்க எனவே ரெட்டிப்பு யோகம் உண்டு ஒரு சுப நிகழ்வை திட்டமிடும் போது அவற்றின் தொடர்ச்சியாக மற்றொரு சுப நிகழ்வும் இனிதாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிக அற்புதமாக உண்டு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு கண்டால் அதோடு சேர்த்து மிகப்பெரிய பிரச்சனைக்கும் தீர்வுக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு தருணமாக அமையும் எனவே இந்த தருணத்தில் பல மாறுதல்கள் மிக சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது எதை செய்தாலும் புத்திசாலித்தனமாக அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய வலுவான ஆற்றல் கிடைக்கிறது எனவே அதிகபடியான நன்மை நிறைந்து கிடைக்கும் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனியும் பஞ்சமஸ்தானத்தில் வலுவாக வேற்றிருக்கிறார் ராகு ஆறில் இருக்கிறார் எனவே நினைத்தபடி பல அதிரடியான வாய்ப்புகள் நல்ல முறையில் கிடைக்கும் புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்களும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் வலுவாக ஏற்படுவதற்கான சாத்திய குறுகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்திரனாக வளம் வந்து கொண்டிருக்கிறார் இந்த வேளையில் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வு செயல்பட வேண்டிய விஷயமாக பார்க்கப்படுவது நிச்சயமாக விரய கேது மற்றும் அஷ்டம குரு மற்றும் அஷ்டம சூரியனால் சில தடைகள் ஏற்படுவதற்கான சாத்திய குறுகள் உண்டு உஷ்ண கிரகம் அஷ்டமஸ்தானத்தில் இருப்பதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் அலைச்சல்கள் அதிகரிக்கலாம் மற்றும் கூடுதல் கவனம் தேவை குருவால் பெரிய அளவிற்கு பிரச்சனை இல்லை என்றாலும் கூட விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவால் சில எதிர்பாராத விரய செலவுகளை அதீதமாக சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு எனவே விழிப்புணர்வுடன் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இந்த சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் அல்லது நவகிரக ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல சிரமங்கள் தடைகள் விலகி நல்லதே நினையுங்கள் நல்லதே நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயம் அமையும்